ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ IPL 2024 finals நடக்குது. அதாவது SRH vs KKR match பற்றி தான் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதாவது அந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இன்னும் நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஷேர் பட்டன் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த IPL 2024 ஃபைனல்ஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் என்ன நடந்துச்சுன்னா, SRH batting வந்து, அதாவது SRH toss ஜெயித்தாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு அவங்க சூஸ் பண்ணாங்க. ஆனால் அந்த முடிவு சரியான முடிவுன்னு நான் நினச்சா அது வந்து சொதப்பிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஓவர்லேயே வந்து அபிஷேக் சர்மா காலி, அதுக்கு அடுத்த ஓவர்லேயே டிராவிஸ் ஹெட் காலி. இப்படி எல்லாருமே அவுட் ஆகிட்டு இருக்கும்போது, அதாவது அதுக்கப்புறம் வந்து எய்டன் மார்க்ரம், ஹென்ரி கிளாசன், ராகுல் திரிபாட்டிலாம் நல்லா அடிப்பாங்கன்னு பார்த்தா, ராகுல் திரிபாட்டி இவங்க எல்லாருக்கும் அதுக்கும் மேலே. அவர் வந்து என்ன ஷாட் அடிக்கிறதுனே தெரில, ப்ரெஷரில் சும்மா ஏதோ சுற்றுறாரு. எனக்கு தெரிஞ்சு சின்ன குழந்தைங்க கூட அந்த மாதிரி அடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சுற்றிட்டாரு. ஸோ இப்படி நம்ம பார்க்கும்போது எஸ்ஆர்ஹெச்சோட கேன்வே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா அவங்க பேட்டிங் வந்து சுத்தமாக மோசமாக பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட ஒரு 30+ ஸ்கோர் எடுத்துருக்க மாட்டாங்க இப்போ மேட்ச்சில். ஏன்னா அவ்வளோ மோசமாக பேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க அடித்த ஸ்கோரே வந்து 100 தான் வந்திருக்கு. 110, 125 கூட வரல, ஏதோ சம் 110 அப்படி தான் வந்திருக்கு. அது வந்து அவங்க ஆல் அவுட் வேறு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்சோட கடைசியில் வந்து பேட் கமின்ஸ் வந்து லைட்டாக போராடினார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக நம்ம KKR bowlers பற்றி சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே மிச்சல் ஸ்டார்க் வந்து எல்லா பாலும் வந்து அவுட் ஸ்விங்காக போட்டுட்டு இருந்தார். அது கரெக்டாக பால் வந்து அவங்கள அடிக்கக்கூடாத மாதிரி போட்டுட்டு இருந்தார். ஏன்னா ஏற்கனவே தெரியும் வந்து பேட் கமின்ஸோட டீம், அதாவது SRH orange army வந்து ஒரு அதிரடியான டீம்னு. ஆனால் எப்படியோ மிச்சல் ஸ்டார்க் வந்து அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது மிச்சல் ஸ்டார்க் வந்து ஒரு கொஞ்சம் நிறைய விக்கெட்ஸ் எடுத்தார். அதுக்கப்புறம் Harshit Rana, young rising KKR bowler, அது இந்தியன் பவுலர், அவரும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காரு. ஆக்சுவலி இந்த மேட்ச்ல வந்து ஸ்பின்னர்ஸ் தான் வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதாவது ரெண்டு டீமோட ஸ்பின்னர்ஸ் தான் நிறைய விக்கெட்ஸ் எடுக்க பாசிபிலிட்டிஸ் நம்ம நினச்சோம்னா வாய்ப்பு, அதாவது அது தப்பு. கேகேயோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இந்த மேட்ச்சில் நிறைய விக்கெட் எடுத்துருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் SRH வந்து 125 ப்ளஸ்ஸாக ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. அதே இந்த ஐபிஎல்லே வந்து ஃபைனல்ஸில் சேஸ் பண்ண கம்மியான ஸ்கோராக இதுவாக தான் இருக்கும். சேஸ் பண்ண தான் தெரியல, அடித்த கம்மியான ஸ்கோர் இதுவாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த IPL finals பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த சேனலோட டச்சில் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.